ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நேற்றைய மேட்ச் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், கொல்கத்தா அணி கிட்டத்தட்ட வெற்றியை நெருங்கிட்டாங்கன்னே சொல்ல முடியும். அப்படி இருந்தும் கூட ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து கடைசியாக வந்து அவங்களுடைய வெற்றி பெற்று இந்த தொடரில் இன்னும் நாங்கள் இருக்கும்ன்றதையே காமிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நேற்றைய மேட்ச்சில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் முடியும் போது சூப்பராகவே இருந்துச்சு. ராயல் சேலஞ்ச் பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி பதிமூணு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து கேப்டன் விராட் கோலி அவர்கள் ஐம்பத்தி எட்டு பந்துகளை வந்து பேஸ் பண்ணி நூறு ரன்கள் அடிச்சிருந்தார். ஒன்பது ஃபோரையும் நாலு சிக்ஸையும் அடிச்சிருந்தார். பார்த்திவ் பட்டேல் பதினோரு ரன்கள் அடிச்சிருந்தார். மொயின் அலி அறுபத்தி ஆறு ரன்கள் அடித்து இந்த அணியோடைய ஸ்கோர் இரநூறை தாண்டத்துக்கு மிக அதிக அளவில் உதவி செஞ்சார்னே சொல்ல முடியும். கடைசியாக வந்து ஸ்டோனிக்ஸ் அவர்கள் எட்டு பால்களுக்கு பதினேழு ரன்கள் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ராயல் சேலஞ்ச் பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி பதிமூணு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து இரநூத்தி பதினாலு என்ற இமாலய இலக்கில் தான் வந்து களமிறங்க தொடங்கினாங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்டெயின் அவர்கள் வந்து அவங்களுக்கு பக்க பலமாக இருந்தாங்க. ராயல் சேலஞ்ச் பெங்களூரை பொறுத்த வரைக்கும் நாலு ஓவர் போட்டு நாற்பது ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. நவ்தீப் சைனி வந்து நாலு ஓவர்களுக்கு முப்பத்தி ஒரு ரன்களை கொடுத்து ஒரு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் மாஸ் ஸ்டோனிக்ஸ் வந்து கடைசி ஓவருக்கு முன்னாடி ஓவர் மிக சிறப்பாக வந்து மூன்று சிக்ஸுகளை கொடுத்திருந்தாலும் மூணு டாட் பால்களை கொடுத்து அந்த அணியோட வெற்றிக்கு அதிக அளவில் உதவி செஞ்சார்னே சொல்ல முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக வந்து ரசல் அவர்களுக்கு கிடைச்ச கேட்சை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க Royal Challenge Bangalore. Royal Challenge பெங்களூரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கட்டத்தில் வந்து நிறைய கேட்சுகளை வந்து தவற விட்டாங்க, ரன் அவுட்டுகளை தவற விட்டாங்க. இதன் மூலியமாக தான் ரசல் அவர்களுடைய அதிரடிக்கும் நிதிஷ் ராணாவுடைய அதிரடிக்கும் இது வழிவகை செஞ்சதுன்னு கூட நம்மளால சொல்ல முடியும். குறிப்பாக பத்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இருந்தாலும் கூட இந்த இவ்வளோ பெரிய இலக்கை செட் பண்ணி நிறைய வாய்ப்புகள் கிடைச்சி நிறைய ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டிய ராயல் சேலஞ்ச் பெங்களூர் கடைசியாக பத்து ரன்களை தான் வெற்றி பெற்றாங்க. இருந்தாலும் கூட இந்த ஒரு வெற்றி அந்த அணி வந்து இன்னும் இந்த தொடர்லேருந்து வெளியே போகலன்றதை சொல்லியிருக்கேனே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூருடைய ஆட்டம் எப்படி இருந்ததுன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.